வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும். இன்றைய நாளும் கூட அஸ்வெசும தொடர்பான பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். அந்த வகையில் அஸ்வெசும முதலாம் கட்ட கொடுப்பனவு பலரால் வாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களினுடைய பெயர் பட்டியலும் வெளியிடப்பட்டு அவர்களுக்கு மேன்முறையீடு செய்வதற்கான கால அவகாசமும் வழங்கப்பட்டிருந்தது. அதாவது ஜூலை மாதம் 16ஆம் திகதி வரைக்கும் நீங்கள் மேன்முறையீடு செய்யலாம் என்றவாறு இருந்த விடயம் மீண்டும் நீடிக்கப்பட்டு ஜூலை மாதம் 31ஆம் திகதி வரை நீங்கள் உங்களுடைய மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கலாம் என்றவாறு அமையப்பெற்றிருந்தது. அந்த வகையில் ஏராளமான சொந்தங்கள் தங்களுடைய மேன்முறையீடுகளை பதிவு செய்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அது மட்டுமில்லாமல் இதற்கு முந்தைய காலத்தில் வெளியிடப்பட்ட ஒரு விடயம், ஒரு செய்தி என்று கூட சொல்லலாம். இரண்டாம் கட்ட கொடுப்பனவை பெறக்கூடியவர்கள் தங்களுடைய கொடுப்பனவை ஜூலை மாதம் 25ஆம் திகதிக்கு பின்னர் பெற்றுக்கொள்ளலாம் என்றவாறு பல விடயங்கள் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கான மேன்முறையீடே 31ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டிருந்தது. எனவே எங்களுக்கு எப்போதுதான் இந்த அஸ்வெசும பணம் கிடைக்கும் என்று பலரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் தற்போதைய சூழ்நிலை. இதனை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் தான் இந்த காணொளி உங்களுக்கு அமையப்பெறும் என்று நான் நம்புகின்றேன். எனக்கு என்ன விடயம் தெரியுமோ, நான் சமூக மட்டத்தில் அறிந்த ஒரு விடயத்தை மாத்திரமே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மற்ற உத்தியோகபூர்வமற்ற இந்த விடயத்தையும் நான் தற்பொழுது இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்பவில்லை. எனவே நான் அறிந்த விடயத்தை மாத்திரமே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது முதலாம் கட்டம் பெற தகுதி இருந்தும் எங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. நாங்கள் தகுதியுடையவர்கள், மிகவும் வறுமையான குடும்பத்தில் வாழ்கின்றவர்கள், வேறு வருமானம் இல்லை என்றவாறாக பலரும் தங்களுடைய மேன்முறையீடை சமர்ப்பித்திருந்தீர்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பத்தை சமர்ப்பித்து கிடைக்கவில்லை, மேன்முறையீடு செய்தும் எங்களுக்கு பதிலில்லை என்று பலர் புலம்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்டத்தினுடைய மேன்முறையீடு தான் தற்பொழுது பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றது. அதாவது கிராம மட்டத்தில் பல இடங்களில் இது தொடர்பான பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றது. ஜூலை மாதத்தின் இறுதி பகுதியிலேயே இந்த பரிசீலனை தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுதான் வருகின்றது. அதாவது கிராம மட்டத்தில் உங்களுடைய கிராம நிலதாரி அவர்களோடு சம்பந்தப்பட்ட அந்த மட்டத்தில் உங்களுக்கான அந்த பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இரண்டாம் கட்டத்திற்கு மேன்முறையீடு செய்பவர்களினுடைய அந்த விண்ணப்ப காலமும் நீடிக்கப்பட்டிருந்தது. எனவே இரண்டையும் பரிசீலனை செய்த பின்புதான் உங்களுக்கு அந்த பணம் வைப்பிலிடப்படும். நாங்கள் கணித்ததன் அடிப்படையில் இனிதான் உங்களுடைய மேன்முறையீடுகள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் மூலமாக தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் தான் அனைவருக்கும் பணம் வைப்பிலிடப்படும் என்பதுதான். எனவே யாருமே போலியான தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான சொந்தங்கள் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட பின்னரும் தங்களுடைய பணம் வைப்பிலிடப்பட்டு விட்டது என்று சொல்லி பலரோட கருத்துக்களை நம்பி ஏமாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அதிக அளவானவர்கள் வங்கி வாசலில் போய் நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கின்றது. ஏனென்றால் இது ஒரு போலியான தகவல். அதிகளவான உறவுகள் பணம் வைப்பிலிடப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய விடயத்தை நம்பி, அதாவது சமூக மட்டத்தில் வாழக்கூடிய சக மனிதர்களினுடைய வார்த்தையை நம்பி வங்கி வாசலில் நிற்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஏராளமாக இருக்கின்றது. எனவே இதை நீங்கள் நம்ப வேண்டாம். இது முற்றிலும் பொய்யான ஒரு தகவல் தான். அதாவது நாங்கள் கணித்ததன் அடிப்படையில் தற்பொழுதுதான் முதலாம் கட்ட மேன்முறையீட்டாளர்களினுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படுகின்றது. இனிதான் இரண்டாம் கட்டத்தினுடைய மேன்முறையீடு செய்தவர்களினுடைய விண்ணப்பமும் பரிசீலனை செய்யப்படும். எனவே அரசாங்கத்தை பொறுத்தமட்டில், வெல்ஃபேர் போர்டு பொறுத்தமட்டில் அனைவருக்கும் ஒரு சேர அந்த பணத்தை வைப்பிலிடுவதற்குத்தான் எத்தனிப்பார்கள். அதுதான் அவர்களினுடைய இலகுவான வேலையும் கூட. எனவே முதலாம் கட்டமாக இருக்கட்டும், இரண்டாம் கட்டமாக இருக்கட்டும், மேன்முறையீடு செய்தவர்களாக இருக்கட்டும், இரண்டாம் கட்டத்திலும் அவர்களினுடைய அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு இந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதிக்குள் அல்லது 25ஆம் திகதிக்கு பிற்பட்ட காலத்தில் தான் உங்களுடைய பணம் வைப்பிலிடப்படும் என்பதனை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். எனவே யாரும் போலியான கருத்துக்களை நம்பி வங்கி வாசலில் வீணே காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த தகவலை உங்களுக்கு முடியுமானவரை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.